வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். ஒரு பெண், அதாவது கல்யாணம் ஆன பொண்ணை சைக்காலஜி சைக்காலஜி டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போகும்போது அந்த டாக்டர் வந்து ஒரு டெஸ்ட்டு வைக்கிறார். இது மாதிரி நான் சில டெஸ்ட்டு வைக்கிறேன், அது மாதிரி நீங்கள் நான் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச முப்பது பேரை நீங்கள் எழுதணும் அப்படின்றார். உடனே அந்த பொண்ணு என்ன பண்ண, கடகடன்னு முப்பது பேர் எழுதுறா, டக்கு டக்குன்னு எழுதுறான். இது அவன் ஃப்ரெண்டு, அவன் ஸ்கூலில் படித்த ஃப்ரெண்டு, வீட்டாண்ட இருக்கிற ஃப்ரெண்டு, சொந்தக்காரங்க, அண்ணன் பசங்க, அண்ணன் எல்லாம் யார் யாரோ எல்லாத்தையும் எழுதுறாங்க. எழுது எழுதிட்டியாமான்னு கேட்குறாரு. அதோ எழுதிட்டேன் சார்னு காமிக்கிறாங்க. சரி, இதில் அஞ்சு பேரை டெலீட் பண்ணிவிடு, யார் யார் தேவையில்லையோ அவங்கள எடுத்துடு. ஓகே, அஞ்சு பேரை டக்குன்னு அடிச்சுட்டு, ஓகே இந்த அஞ்சு பேர் இல்லாட்டி பரவாயில்ல, இருபத்தஞ்சி பேர் இருந்தால் போதும் எனக்கு தான். அப்படியா, சரின்ட்டு பார்த்துட்டு இன்னும் ஒரு அஞ்சு பேர் எடுத்துடுமா, இன்னும் ஒரு அஞ்சு பேர் ஆட்டம் சரின்ட்டு அந்த எதிர் வீடு பக்கத்து வீடு அந்த அந்த ஒரு அஞ்சு பேர் எடுத்துட்டாங்க. ஏன்னா அவங்களும் தேவையில்லாத தேவைப்படுமோ பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு மீதி இருபது பேர் வச்சு காமிக்கிறாங்க. படிச்சுட்டு இந்த இருபது பேர் உனக்கு ரொம்ப அவசியமான, ஆமாம்மா இவங்க இருந்தால் போதும் எனக்கு, மீதி பேர் சமாளி. சரி, இதுலேருந்து இன்னும் ஒரு அஞ்சு பேர் எடு, மறுபடியும் ஒரு அஞ்சு பேர் எடுத்துட்டாங்க. இன்னும் ஒருத்தர் எடுத்துரு எடுத்துட்டாங்க. இன்னும் நாலு பேர் இருக்கிறது யார் யாருன்னா, அவங்க அம்மா அப்பா பையன் ஹஸ்பண்ட், நாலு பேர் தான் இருக்குது. இதில் நீங்கள் ஒருத்தரை எடுத்துடலாம் அப்படின்றாங்க. முதல்ல இதில் நாலு பேரில் நீங்கள் ரெண்டு பேர் எடுத்துருங்கன்றது. அவன் பார்க்குறான், என்னடா இது, அம்மா அப்பா ரொம்ப முக்கியம், பையனும் முக்கியம், ஹஸ்பண்டும் முக்கியம், ரெண்டு பேரும் எடுக்க சொல்கிறேன்ட்டு சரி அம்மா அப்பா எடுத்துட்டான். எடுத்துகிட்டு மீதி ரெண்டு பேர் யார் யார் இருக்குன்னா பையன் ஹஸ்பண்ட் இருக்காங்க. இந்த ரெண்டு பேரில் ஒருத்தரை எடுத்துருங்க. ஆமாம் சார், ரொம்ப கஷ்டம் சார், இதுதான் என் லைஃப்னு. இல்லைம்மா, இது அதுதான் விஷயம், ரெண்டு பேரில் யாருன்னா ஒருத்தர் தான் உங்களை அலோவ் பண்ண முடியும். சரி, டப்புன்னு பையனை அடிச்சிடறான். படித்து என் பையனை அடிச்சுட்டு ஹஸ்பண்டை மட்டும் வைக்கிறான். சரி, இப்போது ஏன் அந்த நாலு பேரில் முதல்ல அம்மா அப்பா எடுத்த, அடுத்தது பையனை எடுத்த, ஏன் வீட்டுக்காரனை மட்டும் எடுக்கலை அப்படின்னா. அப்போ அந்த பொண்ணு சொல்கிறான், அம்மா அப்பா வந்து இன்னும் கொஞ்ச நாள் என்னை விட்டு போயிடுவாங்க, அது நல்லா தெரியும், ஏன்னா என் வயசில் அவங்க இருக்க மாட்டாங்க, இப்போ தான் எனக்கு ஒரு முப்பது வயசாகுது, அவங்களுக்கு ஏஜ் ஆகிடுது, அவங்க போயிடுவாங்க. சரி சரி பையன் ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் வச்சேன், நீ ஏன் பையனை எடுத்துட்டேன்னு. பையன் வந்து இப்போ காலேஜ் படிக்கிறான் சார், அவன் வந்து என்ன பண்ணுவான், நாளைக்கு வேலை கிடைச்சோ இல்லை கல்யாணம் ஆகிட்டோ அவன் தனியாக போயிடுவான், அப்போ நான் தனியாகிடுவேன். அதனால் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது என் லாப் கடைசி வரைக்கும் இருக்கிறது என் ஹஸ்பண்ட் தான், அதனால தான் அவரை நான் செலக்ட் பண்ணுறேன். சரி, இதில் என்ன தெரியுதுன்னா, இந்த சைக்காலஜி படி அதில் என்ன சொல்ல வராங்கன்னா, இது மனைவிகளுக்கு மட்டும் இல்லை கணவனுக்கும் தான். ஏன்னா சில பேர் நான் தான் பெரிய ஆள், நீ தான் பெரிய ஆள், அந்த ஈகோலாம் வேணாம், ரெண்டு பேருக்கும் தான் இதுதான் உண்மை அப்படின்றாங்க. உங்கள் வாழ்க்கை துணையை எப்போதும் எப்போதும் அன்புடனும் மரியாதையுடன் நடத்த பாருங்கள், நடத்த தவறாதீர்கள். அதன் பொருட்டே இறைவன் உங்களை இணைத்திருக்கிறான். ஓ, அதன் பொருட்டே உங்கள் ரெண்டு பேரும் கடவுள் சேர்த்துருக்கான்னு சொல்ல வராங்க. இதுதான் நீதி. உண்மையாக பார்த்தா இதுதாங்க லைஃப். சில பேர் அதாவது இந்த பொண்ணு சொன்ன லாஜிக் தான், இதுதான் சைக்காலஜி. அதாவது அம்மா அப்பா வந்து கடைசி வரைக்கும் இருப்பாங்க அப்படின்னு கிடையாது. அவங்க வந்து கொஞ்சம் தொலை இருப்பாங்க இருப்பாங்க இருந்தாலும் துணையாக இருப்பாங்களான்றது சந்தேகம் தான். அதே மாதிரி பையன் வந்து நாளைக்கு வேலை கிடச்சிடும், இல்லை ஃபாரின் போயிடுவான் அப்படின்னு போயிடும். அப்போ கடைசி காலத்தில் இவங்களுக்கு ஹஸ்பண்ட் தான் இருக்கும். அதே மாதிரி ஹஸ்பண்டுக்கு மனைவி தான் இருக்கணும். இதுதான் நீதி அப்படின்றாங்க. கொஞ்சம் பிடிச்சிருந்தது. அதான் டைம் ஒம்பது ஆயிடுச்சு, என்னத்துக்கு போகிறோம் பாருங்கள். ஓகேவா? பிடிச்சதுன்னா ஒரு ஓகே பண்ணுங்கள். Right, good night. நாளைக்கு மண்டே, எல்லாம் ஜாலியாக ஆஃபீஸ் போங்க. ம் கொஞ்சம் பார்க்கும்போது இந்த கூட்டத்தை தவிருங்க, கொரோனான்றாங்க, கேர்ஃபுல்லாக இருப்போம். நே இன்றைக்கி கூட காஞ்சிபுரத்தில் மழை பெஞ்சதுங்க. உங்கள் ஏரியாலாம் மழையா என்னன்னு தெரில. நேற்று நைட்டும் மழை, இப்போ மழை தான். இப்போ ஈவினிங் பெஞ்சது, இப்போ ஒன்றும் இல்லை. ஓகேவா? பார்ப்போம் மறுபடியும்.